அன்பு மக்களே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊரில். இன்றைக்கி அது எவ்வளோ பெரிய உண்மை அப்படிங்கிறத சுபாஷினிங்கிற பொண்ணு நிரூபிச்சிருக்கா. இன்றைக்கி மத்தியானம் அந்த பொண்ணு வந்து ஒரு விளக்கம், தன்னிலை விளக்கம் அந்த பொண்ணு கொடுக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா வழக்கு வேறு திசையில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு 100 விழுக்காடு தன்னுடைய மனசாட்சிப்படி உண்மையை பேசியிருக்கா. மிகப்பெரிய பாராட்டுகளும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு நினச்சிருந்தா இப்போ என்ன கதை வேணாலும் கட்டியிருக்க முடியும். உதாரணத்துக்கு நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா கவின் அந்த பொண்ணு இருக்கிற புகைப்படங்களை வந்து கவின் தரப்பினர் வெளியே பகிர ஆரம்பித்தாங்க. உடனே இன்னொரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்க, கவின் தன்னோட அலுவலகத்தில் சில பெண்களோட நெருக்கமாக இருக்கிற மாதிரியான புகைப்படங்களை பகிர ஆரம்பித்தாங்க. இப்போது இந்த சூழ்நிலையில் ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ சுபாஷினி நினச்சிருந்தா இந்த மாதிரி வந்து அவன் பெண்களோட தொடர்பு வச்சுருந்தான், எனக்கு அது பிடிக்கல, அதனால் எங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை வந்துச்சு, ஆனால் இவன் நான் தான் வேணும்னு என்னை மிரட்டுறான், பணியை வைக்க பார்க்குறான், அதனால தான் நான் அவனை விட்டு விலகி போனேன், இந்த பிரச்சனை தாங்க முடியாமல் தான் என் தம்பி வெட்டுனான் அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். ஆனால் அந்த பொண்ணு சொல்லலை. கவின் தன்னோட அலுவலகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட புகைப்படம் எடுத்துக்கிட்டதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. அந்த பொண்ணு கவினை பற்றி தப்பாக ஒரு இடத்துல சொல்லலை. சுபாஷினி வந்து உண்மையிலேயே ஒரு தங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பெண் நினச்சிருந்தா இந்த வழக்கை எப்படி வேணாலும் திசை திருப்பி இருக்க முடியும். ஆனால் அந்த பெண் உண்மை என்ன, நானும் அந்த பையனும் விரும்பணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் போதே ஓங்கி எல்லார் முகத்துலேயும் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக கவின் தரப்பினர்ல. ஏன் சொல்கிறேன்னா, கவினோட அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், அந்த பொண்ணு தான் வந்து என் பையனை தொந்தரவு பண்ணா, அவ தான் வந்து அலைஞ்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போது உங்கள் பையனை நீங்கள் இழந்துட்டீங்க, அந்த கோபம் இருக்குது, யாருமே மறுக்கலை. ஆனால் அதுக்காக அந்த பொண்ணை வந்து இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல. இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்கு, ஆமாம் நானும் கவினும் உண்மையாக விரும்பணும்னு சொல்லியிருக்கு. உங்கள் முகத்தை கொண்டு எங்கே வச்சுப்பீங்க? அதனால் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்கிறது. அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு பிரச்சனை நடக்குது, பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க என்ன சொன்னாலும் அது உண்மைன்னு சொல்கிற ஊடகங்கள் இருக்கிற வரை இந்த நாட்டில் யாருக்குமே நீதி கிடைக்கவே கிடைக்காது. சுபாஷினி ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுது, கவினுக்கும் என் தம்பிக்கும் தான் பிரச்சனை, இதில் ஏன் எங்கள் அம்மா அப்பாவை இழுக்கிறீங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்களுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதை யாராவது காது கொடுத்து கேட்டிங்களா? அப்புறம் அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு வலையொலி வந்து அவங்களுக்கு ஆதரவாக பேசுனதாக சொல்கிறாங்க. அதை வந்து சில பேர் வந்து என்ன வார்த்தைன்னு தெரிய விடாமல் தடுக்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணுக்கு ஆதரவாக பேசுகிறத கூட இங்கே விரும்பாத ஊடகங்கள் நிறையா இருக்கிறாங்க. பாலிமரில் தெளிவாக காமிச்சாங்க, ஒரு சில ஊடகங்களில் தெளிவாக காமிச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. கவின் தரப்பினர்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். சுபாஷினி அது வந்து என்ன சொல்கிறது, நம்ம எல்லாரை விட ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லணும். தன்னுடைய தம்பி சிறையில் இருக்கான், கொலையாளின்னு சொல்லி கொலைகாரன்னு சொல்லி இனி ஊரே சொல்லும். தன்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் காவல்துறையிலேருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அப்பா இப்போ சிறையில் இருக்கார். இப்படி ஒரு சூழலில் கூட தான் கவினை காதலிச்சேன், நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வெளிப்படையாக சொல்லியிருக்குன்னா அந்த பொண்ணை நீங்களாம் கொண்டாடி இருக்கணும். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, அந்த பொண்ணுடைய சூழ்நிலை என்னன்னே தெரியாமல் இன்றைக்கி தான் நீங்கள் வந்து கவினுடைய உடலையே வாங்குறீங்க. ஆனால் நேற்று என்ன பண்ணுறீங்க?
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க.
இப்போ அந்த பொண்ணுனுடைய அந்த தெளிவான பதில் உங்களெல்லாம் ஓங்கி அரைஞ்ச மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் தான் வந்து பழி வாங்குற நோக்கில் என்னென்னலாம் செய்கிறீங்க அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு அந்த பொண்ணு தெரியப்படுத்திருச்சு. நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் உண்மையை சொன்னாலும் கூட என்னை இப்படியெல்லாம் எல்லாரும் வசப்படுறாங்க அப்படிங்கிறத அந்த பொண்ணு தெளிவாக சொல்லியிருக்குது. ரெண்டாவது, கவின் 6 மாதம் அவகாசம் கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. இது கவின் வீட்டில் ஒருத்தருக்கு கூடவா தெரியாது? அவன் யாருக்கிட்டையுமே சொல்லலையா? மற்ற விஷயங்களெல்லாம் எல்லாருமே சொல்கிறீங்க, இந்த வார்த்தையை ஏன் சொல்லலை? இப்போ அந்த பொண்ணு வந்து இவ்வளோ வெளிப்படையாக பேட்டி கொடுத்துருக்குன்னா சட்டப்படி நீங்கள் அந்த பொண்ணினுடைய அலைபேசியை நோண்டி பார்த்தாலும் சரி, அவங்களுக்குள்ள நடைபெற்ற வாட்ஸ்அப் உரையாடல்களை பார்த்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இதுதான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணு மறைமுகமாக சொல்லியிருக்கா. ஏன்னா சட்ட போராட்டத்துக்கு அந்த பொண்ணு தயாராகிட்டா. தம்பி கொலை பண்ணிட்டான், அவனை தண்டிங்க, அது வேற பிரச்சனை. அம்மா அப்பாவை தொடாதீங்கிறது அந்த பொண்ணு வைக்கிற முக்கியமான வாதம். அதுக்கான மரியாதையை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அவங்க நினச்சிருந்தா வேற மாதிரி எதை வேணாலும் செஞ்சுருக்க முடியும். சும்மா மிரட்டி பார்த்தா இந்த பையன் ஒதுங்கிடுவான் அப்படின்னு அவங்க செஞ்சுருக்காங்க. ஆனால் தம்பி ஒரு படி மேலே போயிட்டான், அது மிகப்பெரிய தவறு. அவனுக்கான தண்டனை அவன் பெற்றே தீரணும். அவன் வாழ்க்கையை அவன் தொலைச்சிட்டான். ஒரு நொடியில் செத்து போயிட்டான் கவின். வாழ்க்கை முழுக்க ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் சிறையில் இருந்து அணு அணுவாக சாக போகிறான் சுர்ஜித். அதுதான் உண்மை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிறது சுர்ஜித்துக்கும் சரி, கவின் குடும்பத்தாருக்கும் சரி நிச்சயமாக பொருந்தும். சுபாஷினிங்கிற பொண்ணு நிச்சயமாக வருங்காலத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டிய பொண்ணு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த பொண்ணு 2 நாளாக மௌனமாக இருந்துச்சுங்கிற காரணத்தினால யாரோ கிளப்பி விட்ட ஒரு வதந்தி, காவல்துறையில் போய் அந்த பொண்ணு நானும் கவினும் காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிருச்சு, அதனால் அந்த பொண்ணை பழி வாங்குறதுக்காக நாங்கள்லாம் வந்து இந்த அறிக்கை விடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட புகைப்படங்களெல்லாம் வெளியே விட்டீங்க. நேற்று தமிழ்நாடு அரசினுடைய இந்த சரிபார்ப்பு துறையில் அயன் கார்த்திகேயன் ஒருத்தர் சொல்கிறாரு, இதுவரை விசாரணை நடத்தப்படலை, அந்த பொண்ணு வந்து எங்கேயும் போய் இதெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் நம்பலை. அரசாங்க தரப்புலேருந்து ஒரு செய்தியை சொல்கிறாங்க, அதையும் நம்பலை. யாரோ கொளுத்தி போட்ட ஒரு தகவலை நம்பி உண்மைக்கு புறம்பா எத்தனை பழி வாங்குற நடவடிக்கைகள் நீங்கள் பண்ணி ஒரு நல்ல பொண்ணை வந்து இப்படியெல்லாம் அவமானப்படுத்துறீங்க. நல்ல வேளை அந்த பொண்ணு உங்கள் குடும்பத்துக்குள்ளே வரல. வந்திருந்தா ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் நீங்கள் என்னென்ன வகையில் பழி வாங்கியிருப்பீங்க. எல்லாத்த விட முக்கியமாக எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த பையனும் போயிருச்சு, இந்த பையனும் போயிருச்சு. இனி அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கள். அந்த பொண்ணை கையெடுத்து கும்பிட்டு அந்த பொண்ணை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா 100க்கு கோடியில் ஒரு பொண்ணு கூட இந்த சூழ்நிலையில் சுபாஷினி மாதிரி உண்மையை சொல்ல மாட்டா. சுபாஷினி, உன்னை வந்து எவ்வளவு பாராட்டினாலும் அதுக்கு வார்த்தைகளே பத்தாது. ஏன்னா உன்னை மாதிரி தைரியமாக உண்மையை சொல்கிற பொண்ணுகள் கோடியில் ஒருத்தி தான். மீண்டும் சொல்கிறேன், தைரியமாக இரு. நிச்சயமாக உனக்கான நியாயமும் உன் தாய் தந்தைக்கான நியாயமும் கிடைக்கும். அதே சமயம் உனக்கு ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.